அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனா பிஆர்லாம் ஃபர்ஸ்ட் முயல் மேக்ஸ் டாஸ்கில் வந்து நிக்சன் தான் வந்து ஃப்ராடு வேலை பண்ணிட்டான், சீட்டிங் பண்ணிட்டான், அவன் வந்து அந்த கார்டில் வந்து சுரண்டிட்டான், அதுக்கப்புறம் அவன் வந்து ஜெயிச்சான் இல்லையா, அதனால பார்த்தீங்கன்னா பல வீடியோக்களை வந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நிக்சன் வந்து சீட்டிங் பண்ணிட்டான், சீட்டிங் பண்ணிட்டான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்டை எடுக்கும்போது விஜய்வர்மா வந்து அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டார் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அதுக்கு வந்து அர்ச்சனா நேற்று சோலை வந்து சொல்லிச்சு இல்லையா, விசித்ராமா வந்து நெயில் பாலிஷ் வந்து போட்டிருக்காங்க, அதனால விசித்ராமா தான் அந்த தவறு வந்து பண்ணியிருக்கணும், விசித்ராமா தான் மார்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு வீடியோ வந்து ஓட்ட விட்றாங்க. அதில் இந்த பேட் பாஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ரிவ்யூ பண்ணுவார் இல்லையா, அவர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை எடுத்து போட்டு இங்கே பார்த்தீங்களா விசித்ரா வந்து பார்த்தீங்களா அந்த கார்டில் வந்து இப்படி தேய்க்குது, அர்ச்சனா அப்படி திரும்பிச்சு, அந்த கேப்பில் வந்து விசித்ரா வந்து மார்க் பண்ணி விட்டது அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ கேவலமாக எடிட் பண்ணி போடுறாங்க. நிக்சனுக்கு அவங்க காட்டின ஆதாரமே ஒரு கேவலமான ஒரு ஆதாரம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஆர் காசு வாங்கின அந்த ஒரு இதுக்கு எப்படி கூறாங்க பாருங்க. அவங்க விசித்ரா சொல்லிட்டாங்களா, அதனால பார்த்தீங்கன்னா ஒரு இதை எடுத்து ஒரு வீடியோ எடுத்து இந்த மாதிரி பார்த்தீங்களா அவங்க வந்து கையில் இப்படி இப்படி வச்சு இப்படி இப்படி தடவுறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சையாக வந்து பேசி ஒரு வீடியோ போடுறாங்க. அதுதான் நேற்றே வந்து விசித்ராமா வந்து பதிலடி கொடுத்தாங்க. அது வந்து நெயில் பாலிஷ் காஞ்சி போன நெயில் பாலிஷு, அதில் எப்படா வச்சு மார்க் போட முடியும்? ஏதாவது வந்து மண்டையில் அறிவுங்கிறது சுத்தமாக இல்லை. அதனால தான் நேற்று விசித்ராமா வந்து கிளி கிளி கிழிச்சு விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் என்னென்னா அந்த விசித்ராமா வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே அந்த கிறுக்கு மாதிரி பேச சொன்னோடனே இவங்கெல்லாம் கொந்தளிக்கிறாங்க. உண்மையாலுமே இவங்கெல்லாம் கிறுக்கங்க தான். காசை வாங்கிட்டு காசுக்காக வந்து இவ்வளோ தூரம் போகக்கூடாது. அதுவும் இந்த பேடு பாஸ் எல்லாம் பார்த்தீங்களா விசித்ரா வந்து அந்த பக்கம் வந்து அர்ச்சனா திரும்பும்போது பார்த்தீங்கன்னா கையில் வச்சு என்னமோ பண்ணுறாங்கன்னு, உள்ளங்கையில் தானே வைக்கிறாங்க. அப்படி பார்த்தாலும் நெயில் பாலிஷ் என்ன உள்ளங்கையில போட்டிருக்காங்க, நெயில் பாலிஷ் வந்து நெயிலில் தானே போட்டிருக்காங்க. எப்படியெல்லாம் வீடியோ எடிட் பண்ணி போடுறாங்க பாருங்கள் மக்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.